ஓம் சாந்தி. தலைப்பு: யோகத்தின் சில அனுபவங்கள். யோகம் என்பது நினைவு யாத்திரை, உடல் சார்ந்த விஷயங்கள் அல்ல. ஆத்மாவுக்கான கல்வியே இது. பரம்பொருளின் தொடர்புதான் யோகம். ஆத்மா பரமாத்மாவின் சந்திப்பு, இதனை சங்கமம் என்றும் கூறலாம். ஆத்மா பரமாத்மாவை அடையத்தானே அலைந்து கொண்டிருந்தது. பக்தியின் தரம் பிறவி பிறவியாய் முதிர்ந்த நிலை பெறும் போது அவரே கலியுக கடைசியில் பக்தியின் பலனை அளிக்க பூமிக்கு வருகிறார். இந்த சத்தியமான வழி எந்த வேத சாஸ்திரத்திலும் இதிகாசங்களிலும் கிடையாது. படைப்பின் முழு ரகசியமும் அறிந்த அவரே கூறி பலனையும் அளிக்கிறார். அந்த பலனை நம் ஆத்மாதான் அனுபவம் செய்கிறது, சரீரம் அல்ல. சரீரத்தின் மூலமாக. சரீரம் பஞ்ச தத்துவங்களாலான ஒரு ஆடை அல்லது வீடு என்று கூறுகின்றனர். உண்மையும் அதுதான். சரீரம் இல்லாமலும் ஆத்மா முன்னேற முடியாது. இதுநாள் வரை சரீர உணர்விலேயே மூழ்கி மூழ்கி பல சிந்தனைகளில் இருந்தோம். இறைவன் இப்போது வந்து அலைவதிலிருந்து நிறுத்தி பல பிறவிகளின் நன்மைக்காக இந்த ஒரே ஒரு பிறவி மட்டும் நான் சொல்கிற வழிப்படி நடந்து தூய்மை ஆனால் முக்தி, ஜீவன் முக்தி, அதாவது வீடு பேறு அடைதல் அனைத்தும் ஆத்மா அனுபவம் செய்ய முடியும். வீடு பேறு அடைதல் என்றால் ஆத்மாவுக்கான வீட்டை தெரிந்து கொள்ளுதல். நாம் எங்கிருந்து இந்த உலக நாடக மேடைக்கு வந்தோம், மீண்டும் எங்கே செல்லப் போகிறோம் என்ற கேள்விக்கு விடையே வீடு பேர் அடைதல். அதுதான் சிவலோகம் என்பதாகும். சிவலோகம் என்பது தந்தை இருக்கும் இடம். அங்குதான் நாமும் ஆத்மா ரூபத்தில் இருந்து இங்கு வந்தோம். இங்கு உடலென்ற சட்டை தாயின் கருவறையில் எடுத்தோம். இந்த சந்திப்பு ஒரே ஒரு பிறவி மட்டுமே. இது உடல் யாத்திரை அல்ல, பொருள் செலவும் இல்லை. இந்த நினைவு யாத்திரை என்பது மகிழ்ச்சியுடன் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டே மனதினால் நினைவு செய்வது. இதைத்தான் அதீந்திரிய சுகம் அல்லது பேரின்பம் என்று அழைக்கின்றோம். இந்திரியங்களின் மூலம் அனுபவிப்பது சரீர சுகம். ஞானேந்திரியங்களின் மூலமாக மனம் புத்தி மூலம் அனுபவிப்பது ஆத்ம சுகம். இதனால் குஷி பெருகும், துக்கம் தூர விலகி போகும், மனபாரம் குறைந்து மனம் லேசாகும். இதற்கு எந்த சாதனங்களோ எந்த குகைக்கோ காட்டிற்கோ தேடிச் செல்ல வேண்டியதில்லை. வீட்டிலேயே மனமென்ற குகையில் அமர்ந்து ருத்ரனாகிய சிவனை ஒளியாக நினைத்து சிவலோகத்தை நோக்கி அந்த ஒளியை நம் நினைவில் நிறுத்த ஞான சூரியனின் ஒளிக்கிரணங்கள் நம் ஆத்மாவின் மீது பட்டு பலவீனங்கள் என்ற கிருமிகள் அசுர பழக்க வழக்கங்கள், பஞ்சபூதங்களின் தாக்கம் குறைந்து வந்து மாயை நம்மிடம் நெருங்க முடியாத அளவுக்கு ஆத்மா தூய்மை ஆகிக்கொண்டே வரும். மேலும் அதில் சாந்தி, சக்தி, ஆனந்தம், தெய்வீக குணங்கள், ஞானம், அன்பு, சுகம், தூய்மை போன்ற எல்லா ஆஸ்திகளும் நிறைந்திருந்து வருகின்றன. அந்த அனுபவத்தை பெறுகிறோம். திருவள்ளுவரை கூட நாம் பார்க்காவிட்டாலும் திருக்குறளின் கருத்துக்கள் நம் மனதை ஏற்றுக்கொண்டதால் தானே அதனை இயற்றியவர் திருவள்ளுவரையும் ஏற்றுக்கொண்டோம். அதே போலத்தான் இறைவனுக்கு சரீரம் கிடையாது. அவரும் ஓர் ஆத்மா, உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆத்மாவாக இருப்பதாலும் எல்லா ஆத்மாக்களுக்கும் தாயும் தந்தையுமாய் விளங்குவதால் மனம் புத்தியினால் புரிந்து கொள்ள முடியும். இது சத்தியமான ஞானம். பரமாத்மாவை தவிர வேறு யாரும், சாது சந்நியாசிகளோ தேவிகளோ யாருமே அளிக்க முடியாது. இலக்கியங்களில் கூட கிடையாது. அனுபவம் என்பது எல்லாவற்றையும் உடைய மேலான நிலை. நம்மை அனுபவ மூர்த்தி ஆக்குகின்றார். என்னைப் போலவே எனக்கு சமமாக தூய்மை கடலாகவும் தெய்வீக குணங்கள் நிறைந்த தேவகுலத்திற்கு வர வழிகாட்டியாக வந்துள்ளேன். இந்த ராஜயோகத்தின் மூலம்தான் வழி தெரிந்து ராஜ்ய பதவி பெற தகுதி அடைகிறீர்கள். பக்தியில் மனம் உருக உருக பாடல்கள் பாடுவது, பஜனைகள் செய்வது, மந்திரங்கள் எழுதுவது, மேற்கொண்டு பாவங்கள் செய்யாதிருக்க தடுப்பு சுவர் போலத்தான் அது. பாவ கர்மங்கள் எரிவதில்லை, புண்ணிய ஆத்மா ஆவதில்லை. யோக அக்னியில் மட்டுமே இது நடைபெறும். நம்முடைய பாவ கர்மங்கள் எரிக்கப்பட வேண்டும் என்றால் அவருடைய நினைவுக்குத்தான் யோக அக்னி என்று சொல்கின்றோம். அந்த யோக அக்னியில் நம்முடைய ஆத்மா அமர்வதால் புடம் போட்ட தங்கம் போல் மாறுகிறது. மீண்டும் மலரும் இந்த ஞான திரையில் ஞான பூக்களாக வாருங்கள்.